கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியை வாசிக்கிறேன். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இந்த புதிய வருடத்துல திரும்பவும் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை தருகிறார். நீங்கள் முன்னேறுகிறதற்கு, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்கு என்று நான் பேச விரும்புகிறேன். சிம்சோன் எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் அவனுடைய பலவீனம் என்ன என்று அறிந்து அந்த வீக் பாயிண்டிலேயே பிசாசு அவனை அடித்ததினால் அவன் எல்லாவற்றையும் இழந்து எல்லாருக்கும் முன்பாகவும் வேடிக்கை பொருளான மாதிரி ஆயிட்டான் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்னைக்கு நிறைய பேர் சிம்சோன மாதிரிக்குல ஒரு ஜெபத்தை பண்ணணும். ஆண்டவரே, இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று ஜெபம் பண்ணும்போது என்ன நடக்கும் தெரியுமா? திரும்பவும் எனக்கு ஒரு வாய்ப்பை தாங்க ஆண்டவரே, இந்த தடவை அதை நான் மிஸ் பண்ண மாட்டேன்னு யாரெல்லாம் ப்ரேயர் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் என்ன ஆகுது தெரியுமா? அவனுடைய பிறப்பு ஒரு சாதாரணமான பிறப்பா இருந்திருக்கலாம், ஆனால் அவனுடைய இறப்பு ஒரு சரித்திரமாக மாறி போனது. தேவ பிள்ளையே, ஆண்டவர் திரும்பவும் எனக்கு வாய்ப்பே இல்லை, முன்னேறதுக்கு எந்த வழியும் இல்லையேன்னு அழுது கொண்டிருக்கலாம். சிம்சோன மாதிரி கண்ணை இழந்து, முடிய இழந்து, சரீரத்தில் உள்ள பலனையெல்லாம் இழந்து போய் எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிற ஒரு நிலைமைக்கு நீ வந்திருக்கலாம். தொழிலை செய்து அதுல நஷ்டம் உண்டாயிருக்கலாம். எக்ஸாம் எழுதி அதுல தோல்வியா இருக்கலாம். ஒருவேளை என்னால முன்னேறவே முடியல, எல்லா இடத்துலையும் அவமானமா இருக்குதுன்னு சொல்லி நீ கவலைப்படலாம். ஆனால் இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று ஜெபத்திற்கு வல்லமை அதிகமாகி அவன் உயிரோடு இருக்கும்போது சாதித்ததை விட அவன் சாகர நிலைமையில சாதித்தது அதிகம் என்று வேதத்துல எழுதி இருக்கிறது. இன்னும் முடிஞ்சு போகல, கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆக போகுது. உனக்கு ஒரு புது சீசன் உருவாக போகுது. தேவனிடத்துல போய் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை தாங்கன்னு சொல்லுங்க. கோலியாத்து தாவீதுக்கு முன்பாக வராவிட்டால், இல்லாட்டி தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி வரலன்னு வைங்களேன், தாவீது யாருன்னே இப்போ வரையும் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இருந்திருக்காது. அந்த ஒரு வாய்ப்பு அவனை தேசத்துல யார் என்று காட்டினது, அவனை உயர்த்தினது. இன்னைக்கு ஆண்டவரே ஒரே ஒரு விசை, ஒரு வாய்ப்பை தந்து பாருங்கன்னு சொல்லுங்க. தேவன் தந்த வாய்ப்பையெல்லாம் கோட்டை விட்டுட்டு, தேவன் தந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் இழந்துட்டு, தேவன் தந்த சுகத்தை எல்லாம் இழந்துட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று நீ ஜெபம் பண்ணும் போது திரும்பவும் கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கின போது அவன் முடி முளைக்கத் தொடங்கினது என்று எழுதியிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இழந்து போன பலன், இழந்து போன சுகம், இழந்து போன வல்லமை, இழந்து போன ஊழியங்கள் எல்லாம் அவனுக்கு திரும்ப வந்த போது அவன் சரித்திரம் படைத்தவனாய் சாதித்தவனாய் மாறி போனான் தேவ பிள்ளையே. அதனால இந்த புதிய வருடத்துல நடந்ததெல்லாம் நடந்துகிட்டு போட்டு நல்ல தீர்மானத்தோட நல்ல ஜபத்தோட நீங்க இந்த காரியத்துல இறங்குங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய வாய்ப்பை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்றேன். தடைகளை எல்லாம் கர்த்தர் மாற்றும், சாட்சியாய் நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.